நேயர்கள் அனைவருக்குமே ஒவ்வொரு நாட்களும் ஒவ்வொரு மாதங்களும் சுபமான மாதமாக அமைய வேண்டும். அப்போது இந்த மாதம் உங்களுக்கு சுபமான மாதமாக அமைய நாம் என்ன செய்ய வேண்டும், எவ்வாறாக இருக்க வேண்டும் என்பதை பற்றி தான் இந்த அற்புதமான பலன்களில் நாம் பார்க்க இருக்கின்றோம். லாபஸ்தானத்தில் ராகு பகவான் இருக்கிறார். ராகு பகவான் பரிபூர்ண பலத்தை தரக்கூடியவராக இருப்பார். லக்னத்திற்கு ஐந்தாம் இடத்தில் கேது பகவான் அமர்கிறார். இப்போ இந்த இடத்துல சுக்கிர கேது பகவான் தொடர்பு, புத கேது பகவான் தொடர்பு. அப்போது இந்த இடத்துல இவர்கள் என்ன செய்தால் இவர்களுக்கு யோகம்? பன்னிரெண்டாம் அதிபதியும் ஏழாம் அதிபதியாகவும் உச்சம் பெறுகிறார்கள். இல்லை ஃப்ரீசர் கேட்கலாம், ஏசி கேட்கலாம், நகை கேட்கலாம், புடவை கேட்கலாம், சம்திங் ஏதோ ஒன்று கேட்குறாங்க அப்படின்னா மறுக்காமல் மறைக்காமல் அவர்கிட்ட முதல்ல அதை வாங்கி கொடுத்துருங்க. எல்லாம் வல்ல ஸ்ரீ காஞ்சி மகா பெரியவா பொற்பாதம் பணிந்து கொண்டு அன்பு எம்டிவி நேயர்களுக்காக மாசி மாத பலன்களை பற்றி பார்க்க இருக்கின்றோம். அன்பு ரிஷபராசி நேயர்களே, ரிஷபராசி என்பவர்களுக்கு இந்த மாசி மாதம் ஒரு யோக பலனை தருமா? எல்லாருக்கும் எதிர்பார்ப்பு என்ன? நமக்கு இந்த மாதம் யோகத்தை தராதா, பாக்கியத்தை தராதா, பலத்தை தராதா அப்படின்றதெல்லாம் எல்லாருடைய கனவும் அதுதான். ஒரு ஒரு நாட்களும் அவர்களுக்கு யோகமாக அமைது மிக மிக சிறப்பை தரும். எதிர்பார்ப்புகள் அனைவருக்கும் எல்லோருக்குமே இந்த நாட்கள் நமக்கு சுபமான நாளாக அமைய வேண்டும் என்பதுதான். எனக்கும் அதேதான், ஒவ்வொருவருக்கும் உங்களுக்கு அனைவருக்குமே ஒவ்வொரு நாட்களும் சுப நாட்களாக அமைய வேண்டும் என்பதுதான் என்னுடைய பரிபூரணமான வேண்டுதலாக இருக்கும். நேயர்கள் அனைவருக்குமே ஒவ்வொரு நாட்களும் ஒவ்வொரு மாதங்களும் சுபமான மாதமாக அமைய வேண்டும். அப்போது இந்த மாதம் உங்களுக்கு சுபமான மாதமாக அமைய நாம் என்ன செய்ய வேண்டும், எவ்வாறாக இருக்க வேண்டும் என்பதை பற்றி தான் இந்த அற்புதமான பலன்களில் நாம் பார்க்க இருக்கின்றோம். இப்போ ரிஷபராசி என்பவருக்கு லக்னாதிபதியாக வரக்கூடியவர் யாரு? சுக்கிர பகவான். சுக்கிர பகவான் எங்கே அமர்ந்திருக்கிறார் அப்படின்னா, சுக்கிர பகவான் மகரத்தில் சஞ்சாரம் செய்கிறார். அவருடைய வீட்டிற்கு ஒன்பதாவது வீட்டில் அமர்கின்றார். அப்போ இங்கே அவர் பலம். அப்போ திரிகோணாதிபதியாக வரக்கூடியவர் யாரு அப்படின்னா, ஒன்றாம் அதிபதி, ஐந்தாம் அதிபதி, ஒன்பதாம் அதிபதி, இவங்க திரிகோணஸ்தானாதிபதிகள் என்று சொல்வார்கள். அப்போ ரிஷபராசி என்பவர்களுக்கு சுக்கிர பகவான் எங்கே இருக்கிறார்னா திரிகோணத்தில் அமர்ந்திருக்கிறார். சரி, திரிகோணத்தில் அவர் அமர்ந்துட்டார். லக்னத்திற்கு இரண்டாம் அதிபதியும் லக்னத்திற்கு ஐந்தாம் அதிபதியாக வரக்கூடிய திரிகோணாதிபதியாக வரக்கூடிய புத பகவான் எங்கே இருக்கிறாருன்னு பார்த்தா அவரும் மகரத்தில் சஞ்சாரம் செய்கிறார். புத பகவான் சுக்கிர பகவான் ரெண்டு பேரும் இணைந்து மகரத்தில் அமர்கின்றார்கள். அப்போ திரிகோணாதிபதி ஒன்பதாம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். இப்போ ஒன்பதாம் அதிபதியை பற்றி, ஒன்பதாம் அதிபதியும் பத்தாம் அதிபதியும் எங்கே இருக்கிறார்கள் அப்படின்னா சனி பகவான் இந்த ஜாதகருக்கு யோகாதிபதி. அப்போது இந்த ஒன்பதாம் அதிபதி பத்தாம் அதிபதி கேந்திரஸ்தானத்தில் பத்தாம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். சுக்கிர பகவானுக்கு இரண்டாம் இடத்திலையும் சூரியனுடன் சேர்ந்து இருக்கிறார்கள். அப்பொழுது இந்த ஜாதகருக்கு பரிபூரண ஒரு யோக பலனை தரக்கூடிய காலகட்டம்தான் இந்த மாசி மாத பலன். நல்ல யோகம். நல்லா இருப்பாரா? கண்டிப்பாக அருமையாக இருப்பார். எந்தவித குறையும் இல்லாமல் சந்தோஷமாக இருக்கக்கூடிய அமைப்பை இந்த மாசி மாத பலன் அவர்களுக்கு நற்பலனாக கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இப்போ சுகஸ்தானாதிபதியாக வரக்கூடிய சனி பகவானும் சுகஸ்தானாதிபதியாக வரக்கூடியவர் சூரிய பகவான் சனி பகவானுடன் சேர்ந்து அமர்கின்றார். அவர் தொழில் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தாம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். அப்போது இந்த காலகட்டத்தில் அவர்களுக்கு அரசாங்க ஆதாயத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். லக்னத்திற்கு லாபஸ்தானத்தில் ராகு பகவான் இருக்கிறார். ராகு பகவான் பரிபூர்ண பலத்தை தரக்கூடியவராக இருப்பார். லக்னத்திற்கு ஐந்தாம் இடத்தில் கேது பகவான் அமர்கிறார். இப்போ இந்த இடத்துல சுக்கிர கேது பகவான் தொடர்பு, புத கேது பகவான் தொடர்பு. அப்போது இந்த இடத்துல இவர்கள் என்ன செய்தால் இவர்களுக்கு யோகம்? பனிரெண்டாம் அதிபதியும் ஏழாம் அதிபதியாகவும் உச்சம் பெறுகிறார்கள். பனிரெண்டாம் அதிபதி விரயாஸ்தானாதிபதி, விரயத்தை கொடுக்கக்கூடியவர். அப்போது இந்த இடத்துல சுப விரயங்களை கொடுக்கக்கூடியவராக இருக்கலாம். அப்போ இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் சுப விரயங்கள், ஏன்னா செவ்வாய் உச்சம் பெறுவதால் அவர் ஏழாம் அதிபதியாக இருக்கிறார். ஏழாம் அதிபதி கலத்திரஸ்தானாதிபதியாக வருவார். அதே போல் நண்பர்கள் நண்பர்களை பற்றி சொல்லக்கூடிய காலகட்டமாக, அதாவது கட்டமாகவும் இருக்கும். அப்போ இந்த ஏழாம் அதிபதியாக வரக்கூடிய செவ்வாய் எங்கே இருக்கிறார்? உச்சஸ்தானத்தில் பலமான முறையில் அமர்கிறார். அப்போ அவர்களால், நண்பர்களால் இல்லை மனை கலத்திரத்தால் மனைவியாலோ கணவனாலோ அவர்களுக்கு சுப செலவுகளை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இதை நம்ம சுப செலவாக மாற்றணும். மா அதாவது கல்யாணம், வீட்டில் நடக்கக்கூடிய கல்யாணங்கள் பண்ணி வைக்கலாம், இல்லை வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்கி வைக்கலாம், இல்லை நம்ம வீட்டுக்கு, அதாவது எப்படி சொல்கிறது, வீடு வீடு வாங்குறதோ மனை வாங்குறதோ இந்த காலகட்டத்தில் நீங்கள் யோசித்து நாம் நம்மிடம் இருக்க பொருட்களை நாம் கவனத்தோடு கையாண்டால் நமக்கு ஒரு அற்புதமான ஒரு பலனை தரக்கூடியது. வீடு, மனை, வாகனம், வசதி வாய்ப்பு இதெல்லாமே இப்போ நம்ம கையில் இருக்கிற சேவிங்ஸை கொடுத்து நாம் வாங்கலாம். இந்த காலகட்டம் அவர்களுக்கு யோகத்தை தரக்கூடிய காலகட்டம், நல்லா இருக்கும். ஏன்னா லக்னத்திற்கு பன்னிரெண்டாம் அதிபதி ஏழாம் அதிபதி செவ்வாய் உச்சம் பெறுவதால், சுக்கிரன் சனி பகவான் சேர்க்கை இருப்பதால், புத பகவான் சேர்க்கை இருப்பதால், ஐந்தாம் அதிபதி எண்ணிய எண்ணங்கள் ஈடேறக்கூடிய காலகட்டமாக நான்காம் அதிபதியாவுடன் சனி பகவான் சேர்வதால் இந்த கர்மா இந்த காலகட்டத்தில் நடக்கக்கூடியதாக இருக்கும். சரி சார், நான் இதெல்லாம் நான் செய்யலை, என்கிட்ட பெரிய சேவிங்ஸ் இல்லை. சேவிங்ஸ் இல்லை பரவாயில்ல, கையில் என்ன இருக்கோ இப்போ நமக்கு வந்து அது இந்த நேரத்தில் விரயத்தை, அதாவது சும்மா ஒரு பத்து ரூபாய் வச்சுருந்தா கூட விரயமாகக்கூடிய ஒரு காலகட்டம். அப்போ இந்த விரயம் ஆகாத நான் என்ன பண்ணட்டும் சார், என்கிட்ட பெரிய பொருளாதாரம் இல்லை, நான் சின்னதாக இருக்குது, இந்த நேரத்தில் நான் கவலைப்படலாமா, இருக்கிறதையும் கரைஞ்சிருமா அப்படின்னா, இப்போது நம்ம சப்போஸ் அது தேவையில்லாத விரயமாக இருந்தால் நம்ம கவலைப்படலாம். தேவையான விரயமாக இருந்தால் நம்ம கவலைப்பட வேண்டாம். இப்போ தேவையில்லாத விரயமாக விரயம் ஆகக்கூடாது. அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த இடத்தில் ஜாதகர் என்ன பண்ணணும் அப்படின்னா சித்திரகுப்த வழிபாடு செய்ய வேண்டும். இப்போ காஞ்சிபுரத்தில், திருவண்ணாமலையில் ஒரு சில இடங்களில் மட்டும்தான் இந்த சித்திரகுப்தர்கள் இருக்கிறார். மதுரையில் இருக்கிறாங்க, காஞ்சிபுரத்தில் இருக்கிறாங்க. இப்போது அந்த சித்திரகுப்தர் வழிபாடு பண்ணுறது சிறப்பு. அதே போல் அரச மரம் வேப்ப மரம் இணைந்த இடத்துல சர்ப்பங்கள் சேர்ந்திருக்கும். அந்த சர்ப்பங்கள் இருக்கக்கூடிய இடத்துல விநாயகரையும் சர்ப்பத்தையும் ஒன்று சேர தரிசித்து அங்கு அவர்களுக்கு மூன்று வகையான பழங்களையும் மூன்று வகையான பூக்களையும் சாத்துபடி செய்து நெய்வேத்தியம் நல்லபடியாக பண்ணி அங்கே வர்றவங்கக்கிட்ட அந்த பழங்களையோ அந்த பழங்கள் எல்லாம் கொடுத்து சுவாமியை ஒரு ஒம்பது முறை சுற்றிட்டு சுவாமி கும்பிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு மனக்குழப்பம், சஞ்சலம், இந்த தேவையில்லாத விரயங்கள் எதுவும் இல்லாமல் சுபமானதாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். அதே போல் முருகர் கோவில் போயிட்டு தரிசனம் செய்வது உங்களுக்கு மிக மிக சிறப்பை தரக்கூடியதாக இருக்கும். முருகர் கோவில் தரிசனம், அதாவது இந்த மாதம் ஃபுல்லாக நீங்கள் எப்போ வேணாலும் இந்த வாரம் ஃபுல் அந்த மாதத்தில் எந்தெந்த நாட்கள் உங்களுக்கு விருப்பமான நாட்களாக இருக்கிறதோ அந்த நாட்கள்லாம் முருகருக்கு தரிசனம் செஞ்சுட்டு வாங்க. உங்களுக்கு யோக பலனை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். பொதுவாக இது காலகட்டம் இந்த ரெண்டாம் அதிபதியாக வரக்கூடிய ஒன்பதாம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறது. இப்போ மூன்றாம் அதிபதியாக வரக்கூடியவர் எங்கே இருக்கிறார் அப்படின்னா உச்சத்தில் இருப்பார். அப்போது உச்சத்தில் இருக்குன்னா சந்திர கேது தொடர்பு, ஐந்தாம் இடத்தில் கேது பகவான், லக்னத்தில் சந்திரன், சந்திர கேது தொடர்பு, புத சந்திர சேர்க்கை, சுக்கிர சந்திர சேர்க்கை, செவ்வாய் சந்திர சேர்க்கை, இந்த மாதிரி இந்த எல்லாருமே சேரக்கூடிய காலகட்டமாக இருக்குன்னா இந்த சந்திர சுக்கிர சேர்க்கை எப்படி இருக்குன்னா கையில் வருமானம் வரும்பொழுதே செலவாகி விடக்கூடிய ஒரு தன்மையை கொடுக்கும். கையில் நம்மக்கிட்ட ஒரு பத்து ரூபா இருக்குதுன்னா அந்த பத்து ரூபாய்க்கு செலவு கரெக்டாக வரும். லட்ச ரூபா இருக்குதுன்னா அந்த லட்ச ரூபாய்க்கு செலவு கரெக்டாக வரும். அப்போ இந்த சந்திரன் உச்சமாக இருப்பார். அதனால் தாய்க்கு ஏதாவது செய்யணும், அம்மாவுக்கு ஏதாவது செய்யணுமா செஞ்சிடலாம், வீட்டுக்கு ஏதாவது செய்யணுமா செஞ்சிடலாம், மனைவிக்கு ஏதாவது செய்யணுமா செஞ்சிடலாம். இப்போ மனைவி ஒரு ஒரு பொருள் கேட்குறாங்க, என்ன கேட்குறாங்க, ஏதாவது ஒரு வாஷிங் மிஷினோ கிரைண்டரோ மிக்சியோ ஃப்ரிட்ஜோ இல்லை வீட்டுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள் எது எதெல்லாம் கேட்குறாங்களோ, இல்லை ஃப்ரீசர் கேட்கலாம், ஏசி கேட்கலாம், நகை கேட்கலாம், புடவை கேட்கலாம், சம்திங் ஏதோ ஒன்று கேட்குறாங்க அப்படின்னா மறுக்காமல் மறைக்காமல் அவர்கிட்ட முதல்ல அதை வாங்கி கொடுத்துருங்க.
காரணம் என்னென்னா, விரயம் சுப விரயமாக மாறும். இல்லை உங்களுக்கு மனைவி ஸ்தானத்திற்கு ஒரு சில பாதிப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை வரும். இது தேவையில்லாத ஒரு போராட்டத்தை கொடுக்கும். அதனால் அவங்களுக்கும் அது பாதிப்பு, உங்களுக்கும் பாதிப்பு. அதனால் முதல்ல நீங்கள் அவங்க கேட்குறாங்க, ஏதோ ஒரு கேட்குறாங்க, பொருள் கேட்குறாங்கன்னா அது நமக்கு டியூவில் கூட வாங்கலாம், தாராளமாக வாங்கக்கூடிய காலகட்டம் தான் இந்த காலகட்டம். அதனால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் சித்திரகுப்த வழிபாடும் சர்வ வழிபாடும் மேற்கொண்டு இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்தீர்களானால் யோக பலனை தரக்கூடிய காலகட்டமாக இந்த மாசி மாத பலன் ரிஷபராசி என்பவர்களுக்கு ஒரு அற்புத பலனாக அமைய இருக்கிறது. அதனால் இந்த பரிகாரத்தை செய்து யோகமும் பாக்கியும் பெறுங்கள்.